வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். தீயவர்கள் சேர்க்கை என்றும் தீமையையே பயக்கும். அருமையான எடுத்துக்காட்டுகள். விவேக சிந்தாமணி பதினோராம் செய்யுள். கற்பகத் தருவைச் சேர்ந்த காகமும் அமுதம் உண்ணும். விற்பனை விவேகமுள்ள வேந்தரைச் சேர்ந்தார் வாழ்வர். இப்புவிதன்னில் என்றும் இலவு காத்திடும் கிளி போல் அற்பரைச் சேர்ந்தோர் வாழ்வது அரிது அரிதாகும் அம்மா என்று அழகிய ஒரு செய்யுள். அதாவது கற்பக மரம் அது இருக்கோ இல்லையோ, இல்பொருள் உவமைன்னாலும் வச்சுங்க, நல்லா வாழ்வாங்க. விற்பனம் என்றால் நல்ல கலைஞர்கள், கவிஞர்கள் இவங்கெல்லாம் வேந்தரை, அதாவது நல்ல செல்வம் உள்ளவர்களை சேர்ந்தால் அறிவாளிகள் வாழ்வார்கள். என்றும் அற்பர்களைச் சேர்ந்தார் என்றும் இலவு காத்த கிளி என்று சொல்லுவார்களே, அதுபோல வீணாகி போவார்கள் என்கிறது விவேக சிந்தாமணி. நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சி, ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.